வணக்கம் காஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட 300 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் யோகாவை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் யோகா இண்டஸ்ட்ரி 2025 $200 மில்லியன் ரீச் பண்ண போகுது அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. யோகாசனம் பண்ணுறவங்களில் 72% பெண்கள் தானா. இந்தியாவில் மட்டும் 150 மில்லியன் மக்கள், அதாவது யோகாவை ப்ராக்டிஸ் பண்ணுற 50% மக்கள் இந்தியாவில் தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த யோகா ப்ராக்டிஸ் நமக்கு என்ன தருது? சரி, அதை விடுங்க. யோகாசனம்னா என்ன? அது எக்ஸசைஸா இல்லை பிலீஃப் சிஸ்டமா? அதான் கிடையாது. அது நம்ம பாடி, மைண்ட், எனர்ஜியை மேனேஜ் பண்ணுற ஒரு டெக்னாலஜி அப்படின்னு நான் சொல்லலை. Inner Engineering அப்படின்ற புக் மூலியமாக yogic sadhguru சொல்கிறார். உங்களுடைய ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ப்ராசஸை நீங்கள் தொடர்ந்து மேனேஜ் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் சிறந்த முறையில் கட்டமைச்சிக்க முடியும். அதுக்கு யோகா ஒரு ஆகச்சிறந்த கருவியாக இருக்கும். சரி வாங்க, யோகானா என்ன, அது நமக்கு என்ன செய்யும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். Welcome to Life Unblocked. இது Inner Engineering book summary. இப்போ இந்த காலகட்டத்தில் உலகத்தின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தேவையான வளங்கள் நம்ம கிட்ட இருக்கு. அப்படி இருந்தும் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, பாவர்ட்டி, வைலன்ஸ் அப்படின்னு நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கான காரணம் என்ன? அதை தான் இந்த புக்கில் சத்குரு எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னன்னா, நமக்கான பிரச்சனைகளை நாமளே உருவாக்கி அதில் சிக்கிக்கிறோம். அதுக்கான தீர்வை வெளியே தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நமக்குள்ளதான் இருக்கு அப்படின்றத நமக்கு தெரியறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் உலகத்தை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல யோகாசனத்தை பயன்படுத்தி உங்கள் உள்ளத்தை மாற்றணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்ற ப்ரோக்ராமுக்கு பேர் தான் Inner Engineering. இன்ஜினியரிங்னா என்ன? ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் இன்ஜினியரிங். நம்ம தொடர்ந்து வெளி உலகத்தை இன்ஜினியரிங் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்மளோட இன்னர் வேர்ல்டை இன்ஜினியரிங் பண்ண மறந்துட்டோம். ஸோ உங்கள் இன்னர் வேர்ல்டை கட்டமைக்க போகிற டெக்னாலஜி தான் யோகா. இது மூலியமாக உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டமைச்சிக்க முடியும். எஸ், நம்ம பர்ஸ்பெக்டிவை மாற்றும் போது நம்மளை சுற்றி ஒரு மிராக்கள் நடக்கும். அந்த மிராக்கள் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயமோ இல்லை நம்மளை சுற்றி நடக்கிற விஷயமோ மாறுறதுனால நடக்காது. உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற மிராக்கல்ஸை ரெகக்னைஸ் பண்ணுறதுனால நடக்கும். இது மூலியமா நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை வழி நடத்திட்டு போவீங்க. அப்போது எது நம்ம பர்ஸ்பெக்டிவை மாற்றும்? யோகா தான். ஓகே, இன்னர் இன்ஜினியரிங்னா என்ன அப்படின்றத 3 பார்ட்டாக பார்க்கலாம். Part 1, we create our own problems. நம்மளாம் அடிக்கடி ஒன்று சொல்கிறது உண்டு, எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை வந்தாடா, ஏன்னா இவனால தாண்டா எனக்கு எல்லா பிரச்சனையும் வருது. யார் அது அப்படின்னு கேட்டால் வேற யாரு, நான் தான் அப்படின்னு சொல்றது உண்டு. அதே மாதிரி தான் சத்குருன்னு சொல்றாரு. என்னன்னா, நமக்கு நாமளேயே பிரச்சனையை உருவாக்க 2 காரணம் இருக்கு. ஒன்று, we operate in survival mode. அதாவது நம்மளோட முழு திறமை என்னன்னு தெரியாம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்டா அப்படின்ற மாதிரியான எண்ணத்தோட வாழ்க்கையை வழி நடத்துறது. 2, we allows our thoughts and feelings to control us. அதாவது நம்மளோட சிந்தனைகளையும் உணர்ச்சிகளையும் நாம கட்டுப்படுத்தாம அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அதோட ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியலை அடையிறது தான் பர்பஸாகவே இருக்குது. காக்கா, குருவி அப்படின்னு எல்லா உயிர்களும் அதுங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு தான் போகுது. ஆனால் இந்த மனித இனம் மட்டும் அதோட முழு திறமையை அடைகிறதே இல்லை. இதை வந்து சத்குரு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். என்னன்னா, we are like plants that begin as seeds but never sprout because the soil is bad. இங்கே வந்து மைண்ட் அண்ட் பாடியை தான் சாயில் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாகவே உன் பொட்டன்ஷியல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான மெக்கானிசம் தான் யோகா. இது உண்மையாகவே நீ யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க உன்னை வழி நடத்தும். முன்னாடியே சொன்ன மாதிரி நாமளே நமக்கு பிரச்சனையை உருவாக்க ரெண்டு காரணம் இருக்கு. அதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஒன்று, survival mode keeps us from reaching our potential. நம்மளோட அடிப்படை பிரச்சனையே நம்மளோட ஹையஸ்ட் பொட்டன்ஷியலை ரீச் பண்ண தடுமாறுறது தான். இங்கே ஹையஸ்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா ஞானம் அடையிறது, இல்லைனா ஒன்னஸ் வித் யூனிவர்ஸ், அதாவது எல்லாமே ஒன்னோடு ஒன்று தொடர்பு கொண்டது அப்படின்றத உணர்றது. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தனித்தன்மை, அப்புறம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அம்சங்கள்ல இருந்தும் பிரிஞ்சு வெளியே வர்ற மாதிரியான இல்யூஷன்ஸை கிரியேட் பண்ணிக்கிறோம். இதை இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நாம் எல்லா விஷயத்தையும் கேட்டகரைஸ் பண்ணி பவுண்ட்ரிஸை கிரியேட் பண்ணுறோம். அதாவது good or bad, right or wrong, இந்த மாதிரியான பல விஷயங்களை கிரியேட் பண்ணி இதுதான் சர்வைவல் டாக்டிக், இதுதான் நம்மளை இந்த உலகத்தில் நாம் சர்வை பண்ண ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு அதுக்கு பின்னாடி ஒழிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த சர்வைவல் மோட் நாம் நினச்சதுக்கு எதிர்மறையாக நமக்கு எதிராக செயல்படும் அப்படின்றது நமக்கு தெரியறதே இல்லை. அதாவது எல்லா மனுஷங்களும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க வாழ்க்கையில் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் இருக்கும். அது எல்லாமே தற்காலிக சந்தோஷத்துக்குத்தான் வழிவகுக்கும். அந்த சந்தோஷம் முடிஞ்ச உடனே திரும்பவும் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவோம். இதைத்தான் என்லெஸ் சைக்கிள் ஆஃப் சஃபரிங் அப்படின்னு சத்குரு சொல்கிறார். ஸோ இந்த என்லெஸ் சைக்கிள் ஆஃப் சஃபரிங்குக்கு நம்மளோட லிமிட்டிங் பேட்டர்ன்ஸ் ஆஃப் தாட்ஸ் ஒரு காரணமாகவே இருக்குது. அதாவது நாம் இந்த உலகத்தை பிரிச்சியும் இதெல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொந்த எண்ணங்களின் வலையில் சிக்கி கடைசியில் இதுதான் உண்மை அப்படின்னு நம்பி நமக்கு நாமளே ஒரு சிறையை அமைச்சுக்கிறோம். உதாரணத்துக்கு நாமளே உருவாக்கின ரேஸ், ஜெண்டர், மொராலிட்டி அப்படின்னு சிக்கி நம்மளோட முழு பொட்டென்ஷியலை அடைய முடியாமல் தவிக்கிறோம். இன்னொரு காரணம், நாம் வந்து செப்பரேட் ஃப்ரம் அதர்ஸ், அதாவது மற்றவங்க மாதிரி நாம் இல்லை, நாம் வந்து வேற ஏதோ அப்படின்னு ஒரு கர்வத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதனால் மற்றவங்க கிட்ட இருந்து தள்ளி வந்துட்டோம். ஆனால் நாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோருமே எனர்ஜெட்டிக் லெவலாக இன்டர் கனெக்ட் ஆகியிருக்கும் அப்படின்றது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட உடம்பும் மனசுமே நமக்கு எதிராக செயல்பட்டு இந்த வலையில சிக்க வச்சிருது. உங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் நீங்கள் தான் பாஸ் அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக டிசைன் பண்ணது தான் இந்த யோகா அப்படின்னு சத்குரு சொல்கிறார். ரெண்டாவது காரணம், we allow our thoughts and emotion to control us. அதாவது என்னன்னா, நம்ம சிந்தனைகளை நம்ம கட்டுப்படுத்தாம அதுக்கு நாம கட்டுப்பட்டு நடக்கிறோம். அதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளப்போ நம்ம உணர்ச்சிகளை நாம கட்டுப்படுத்தாம நம்மளை சுற்றி இருக்கிற உலகம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இந்த உலகத்துல நம்மளால கட்டுப்படுத்த முடியாத பல விஷயங்கள் இருக்கு. அதை சமாளிக்கணும் அப்படின்னா நம்மளோட எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் நாம வழிகாட்டணும். அதை விட்டுட்டு அது எப்படி நடக்குதோ அதே மாதிரி நாமளும் நடக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் தான் உங்கள் எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் பாஸ். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களுக்கு விக்டிமாக இல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கு மாஸ்டராக இருங்க. Part 2, yoga is the solution to our suffering. So நமக்கு பிரச்சனை நம்மளோட மனதின் கட்டமைப்பால் தான் வருது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தோம். இதுலேருந்து வெளியே வர்றது மட்டும் இல்லாமல் நம்மளோட முழு திறமையாக அடைய அதுக்கான எல்லா டெக்னிக்ஸையும் யோகா ப்ரொவைட் பண்ணுது. அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முதல்ல யோகானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். What yoga is not. Yoga அப்படின்றது எக்ஸசைஸ் கிடையாது. அதை பண்ணால் ஃபிட் ஆகிடலாம் அப்படின்ற எண்ணத்தை தூக்கி போடுங்க. யோகா அப்படின்றது கோல் கிடையாது, அது ஒரு ஜேர்னி. யோகா அப்படின்றது ஒரு மதத்தை சார்ந்ததோ இல்லை எந்த ஒரு நம்பிக்கையை சார்ந்ததும் இல்லை. இது உங்கள் லைஃப்பை மாற்றுறதுக்கான ஒரு சிம்பிள் மெக்கானிசம், அவ்வளோதான். யோகா அப்படின்றது ஏதோ அடைய முடியாத விஷயம் கிடையாது. சாதாரண மனிதர்களாலும் பறிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக கனி அப்படின்னு சத்குரு சொல்றாரு. What yoga is. Yoga அப்படின்றது உங்களை நீங்களே கையாளுறதுக்கான ஒரு கருவி. இந்த கருவியை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் கட்டமைச்சிக்க முடியும். ஸோ உங்கள் மரணத்தை மறந்து இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். சரி, ஓகே. செல்ஃப் மாஸ்டரி, அதாவது உங்களை நீங்களே கையாளுற வித்தையை கற்றுக்க மல்டிபிள் லேயர்ஸ் இருக்குது. அதை சத்குரு யோகிக் ஃபிலாசபி அப்படின்னு சொல்கிறாரு. அதை நாம் 5 லேயர்ஸாக பிரிச்சிருக்கோம். அது என்னென்ன அப்படின்றத பார்க்குறோம். 1 the physical body, 2 the mental body, 3 the energy body, 4 the etheric body, 5 the bliss body அப்படின்னு 5 லேயர்ஸ் இருக்குது. இதில் முதல் 3 லேயர்ஸ் மேலே தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் அந்த லேயர்ஸை முடிச்சிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிற 2 லேயர்ஸ் தானாக உங்களை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சத்குரு சொல்கிறார். ஓகே, பாடி, மைண்ட், எனர்ஜி இது மூணுத்தையும் எப்படி மாஸ்டரி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். த பாடி, நம்ம உடம்பு அதுக்கு என்ன தேவை அப்படின்றத அதுவே உருவாக்கிக்கும். உதாரணத்துக்கு சுவாசிக்கிறது, இதயம் துடிக்கிறது, ஏன் முடி வளர்றது அப்படின்னு இது எதுவுமே நாம் சொல்றதுனால நடக்கிறது கிடையாது இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்ப அப்சர்வ் பண்றதுனால நமக்குள்ள நடக்கிற அதிசயத்தை நம்மளால உணர முடியும். அதாவது என்னன்னா, இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது மூளைக்குள்ள மட்டும் இல்லை, அது நம்ம உடம்புலையும் தான் இருக்கு அப்படின்னு சத்குரு சொல்றாரு. அறிவுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் அது. நம்ம உடம்புல இருக்கிற எல்லா செல்ஸுமே இன்டெலிஜென்ட் தான். ஏன்னா அதுக்கு நாம இதை சரியா செய், அதை சரியா செய் அப்படின்னு எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்கறது இல்லை. அதோட வேலையை அது கரெக்டாக செய்யுது. உதாரணத்துக்கு பறவைகளை எடுத்துக்கோங்க. வருஷத்துக்கு 1000 மைல்ஸ் கடந்து மைக்ரேட் ஆகும், அதுவும் கரெக்டான டைம்ல. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, மைண்ட்ல ஸ்டோர் ஆகிற விஷயத்தினால நடக்காது, பாடியில ஸ்டோர் பண்ண விஷயங்களால நடக்கும். ஸோ அதே மாதிரி நம்மளோட பர்பஸ் என்ன, அதை எப்படி அடையிறது அப்படின்றத நம்ம உடம்பு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம உடம்புக்கு தெரியும் பிரபஞ்சத்தின் உதவியோட எப்படி ஹையஸ்ட் ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸை அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அதை நாம் உணர்றதே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்ட் 1லேயே பார்த்தோம்.
ஸோ இதுக்கு தான் யோகா மூலியமாக உங்களோட உடம்பை ரீக்ரியேட் பண்ணுறது மூலியமாக உங்கள் உடம்பு உங்களுக்கு உயர்ந்த குறிக்கோள் மற்றும் பிரபஞ்சத்தின் இன்டெலிஜென்ட்டோட உங்களை இணைக்கும். 2, the mind. மைண்டை பொறுத்தவரை 4 அம்சங்கள் இருக்குது. இன்டலெக்ட், மெமரி, ஐடென்டிட்டி, அப்புறம் அவேர்னஸ். இந்த 4 அம்சங்களும் இம்பேலன்ஸாக இருக்கிறதுக்கு காரணம் நாம் ஒரு விஷயத்த இன்டலெக்ட், மெமரி, ஐடென்டிட்டி இது மூணுத்தை மட்டும் வச்சு ஃபில்டர் பண்ணுறோம். அவேர்னஸை ஒதுக்கி விட்டுறோம். அவேர்னஸ் அப்படின்றது என்னன்னா ஒரு விஷயத்த மெமரிஸ், ஐடென்டிட்டிஸ் உதவி இல்லாமல் தெரிஞ்சுக்க உதவி பண்ணுறது தான் அவேர்னஸ். இன்னும் சொல்லப்போனால் உண்மையாகவே நம்ம மைண்ட் நம்மக்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படின்றத புரிஞ்சிக்க உதவி பண்ணுறது. ஸோ உங்கள் அவேர்னஸை டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுறது தான் யோகா ப்ராக்டிஸ். அது மட்டும் இல்லாமல் மைண்ட் அப்படின்றது கல்ப விருக்ஷா, அதாவது வரங்கள் கொடுக்கும் மரம் அப்படின்னு சத்குரு சொல்கிறார். என்னன்னா நம்மளோட மைண்ட் ஞானத்தின் உச்சியில் இருக்கும்போது நாம் என்ன கேட்டாலும் அது கொடுக்கும். அதுக்கு காரணம் நம்மளோட ஓன் ரியாலிட்டி நாமளே கிரியேட். இதுக்கு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை உருவாக்க உங்களை ஈடுபடுத்தும், அதுக்கான வழியில பயணிக்கணும். இதை பண்ணாலே போதும், கல்ப விருக்ஷா உங்களுக்கு தேவையான வரங்களை கொடுக்கும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது தான் யோகா. எனர்ஜி. அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே எனர்ஜியால தான் உருவாக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ நம்ம எல்லாருமே எனர்ஜியை அடிப்படையாக வச்சு தான் உருவாகியிருக்கோம். எனர்ஜி எல்லா இடத்துலையும் இருக்குது, காட் is everywhere அப்படின்ற மாதிரி. ஸோ யூனிவர்சல் எனர்ஜியை நாம் உணரணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப காலம் ஆகும். ஏன்னா அது ஒரு எக்ஸ்பென்சிவான எக்ஸ்பீரியன்ஸ். ஒன்ஸ் நாம் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை தான் மிஸ்டிக்கல் ஸ்டேட் அப்படின்னு சத்குரு சொல்கிறார். அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் கிரியா யோகா மெத்தட். இந்த யோகா முழுக்க முழுக்க எனர்ஜியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண ஹெல்ப் பண்ண போகிறது. இதுக்கு முதல்ல நம்மளோட பாடி அண்ட் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் கிரியாவை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு வேளை நீங்கள் மிஸ்டிக்கல் ஸ்டேட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது பண்ணுறது அவ்வளோ ஈஸியெல்லாம் இல்லை. ஏன்னா கிரியா யோகா அப்படின்றது 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்த ஒரு விஷயம். ஸோ இதை செய்யணும் அப்படின்னா முக்கியமாக நீங்கள் ஒழுக்கத்தோடு சேர்ந்த ஒழுங்குமுறையை பின்பற்றணும் அப்படின்னு சத்குரு சொல்கிறார். Part 3, practices to begin your inner engineering. இந்த புக்கில் சொல்கிற ஃபிலாசபிக்கல் கான்செப்ட்ஸ் முழுக்க முழுக்க சத்குருவோட யோகிக் மெத்தட்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். உங்களுடைய இன்னர் இன்ஜினியரிங்கை நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு சில பேசிக் ப்ராக்டிசஸை சத்குரு சொல்கிறாரு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 1, get in touch with the 5 elements. என்ன கதைன்னா யோகிக் ப்ராக்டிஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் 5 எலமெண்ட்ஸில் அடைக்கலாம். அந்த 5 எலமெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சது தான். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். உங்களை சுற்றி இருக்கிற இந்த 5 எலமெண்ட்ஸை நீங்கள் அக்னாலேஜ் பண்ண ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு தண்ணி குடிக்கிறீங்க, நடந்து போகிறீங்க, மழையை பார்க்குறீங்க, வெயில உணர்றீங்க அப்படின்னா இது எல்லாமே சேக்ரட் எலமெண்ட் அப்படின்றத கான்ஷியஸ்லி அக்னாலேஜ் பண்ணணும். இப்படி நீங்கள் பண்ணும்போது இந்த உலகத்தில் உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக தெரியும். 2, ப்ராக்டிசிங் ஃபாஸ்டிங். யோகிக் ப்ராக்டிக்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் ஃபாஸ்டிங். உங்கள் உடம்போட நீங்கள் இணக்கமாக இருக்கும்போது உங்களுக்கே தெரியும் எப்போ ஃபாஸ்ட் இருக்கணும் அப்படின்றது. அப்படி தெரியல அப்படின்னா அது வரைக்கும் 14 நாட்களுக்கு ஒரு நாள் சாப்பிடாம இருங்க.
ஒருவேளை உங்களால் ஃபாஸ்ட் இருக்க முடியல அப்படின்னா அன்னைக்கு மட்டும் வெறும் பழங்கள் சாப்பிடுங்க. 3, ரீப்ளேஸ் ஸ்லீப் வித் ரெஸ்ட். நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு குறைந்த நேரம் தான் தூங்கணும். என்ன கதைன்னா, டே டைமில் நீங்கள் பீஸ்ஃபுல்லாகவும் ரெஸ்ட்ஃபுல்லாகவும் இருந்தீங்க அப்படின்னா உங்களால் இயற்கையாகவே கொஞ்சம் நேரம் தான் தூங்க முடியும். ஸோ டே டைமில் பீஸ்ஃபுல்லாகவும் ரெஸ்ட்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா யோகா அண்ட் மெடிடேஷனை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 4, get your mind out of the gutter. அதாவது என்னென்னா, நம்ம உடலுறவில் ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்மளோட உடம்பு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தை அலோவ் பண்ணாது. ஆனால் உடலுறவு அப்படின்றது நேச்சுரல் பயாலஜிக்கல் ட்ரைவ், அதாவது இயற்கை தான். ஆனாலும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. எல்லா விலங்குகளும் அதே எண்ணத்தோட நாள் முழுக்க இருக்காது. அதே சமயத்தில் தேவைப்பட்ட நேரத்தில் அந்த விஷயத்தை தள்ளியும் வைக்காது. ஸோ அது மேலே ஃபோக்கஸும் பண்ணக்கூடாது, தேவைப்பட்ட சமயத்தில் அதை தள்ளியும் வைக்கக்கூடாது. 5, ஃபீட் the ants. சத்குருவோட அம்மா அவங்க வந்து எப்பவுமே அவங்க சாப்பிட உட்கார்றதுக்கு முன்னாடி எறும்புகளுக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்களாம். இதுக்கு காரணம் தன்னை போல எல்லா உயிர்களும் வாழ தகுதியுடையது தான் அப்படின்ற புரிதல். இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா சாப்பாடை எடுத்து எறும்புகளுக்கு கொடுத்து பழகுங்க. இதோட அர்த்தம் எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் வாழ தகுதி உடையது. இப்ப சொன்ன இந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுடைய இன்னர் இன்ஜினியரிங்கை டெவலப் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், யோகா அப்படின்றது எக்ஸசைஸ் கிடையாது, பிலீஃப் சிஸ்டம் கிடையாது. உங்க வாழ்க்கை கண்ணோட்டத்தை மாத்துறதுக்கான ஒரு கருவி.